ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு குழம்பு வச்சுருக்கோம். என்னென்று பத்திய குழம்புன்னு சொல்லலாம். சளி காய்ச்சல் இருக்கிறவங்க, சாப்பிட பிடிக்காமல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறப்ப நல்லா பசியும் எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. குழந்த பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு கொடுக்குறப்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அப்படி என்ன குழம்பு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இட்லி தோசையிலேருந்து எல்லாத்துக்கும் இதை தொட்டு சாப்பிட்லாம், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அப்படி என்ன குழம்பு வச்சுருக்கோங்கிறத வாங்க ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது என்ன குழம்புங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கருவேப்பிலை மிளகு குழம்பு வைக்க போகிறோம். நிறைய கோல்டு வரும், ச சளி ஜுரம் இது மாதிரி நிறைய வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை நம்ம குழம்புல எல்லாம் போட்டோம் அப்படின்னா எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. அதனால் கருவேப்பிலையோட சத்து நம்மளுக்கு கிடைக்காம போகும். அடுத்து சளிக்கு வந்து இந்த மிளகு நம்ம சேர்த்து செய்கிறப்ப நல்லா சளி வந்து நல்லா கேட்கும். சளி ஜுரத்துக்கு வாய்க்கு சாப்பிடலாம் பிடிக்காமல் இருக்கிறப்ப எல்லாம் இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு பத்திய குழம்பு மாதிரி, அதாவது இப்போ அந்த குழந்தை பிறந்து வர்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்பு வலி இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப இன்னும் நல்லா கேட்கும். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலை வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுக்கு இவ்வளோ தான் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப்புக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு என்னெல்லாம் செய்ய போகிறோம், குழம்புக்கு ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி எப்படி எல்லாம் செய்ய போகிறோங்கிறதான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் பொருளை போட்டு வறுத்து அரைச்சிக்க போகிறோம். இது நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டாக வறுக்கு வறுத்து அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம், எண்ணெயில் நான் இப்போ செய்கிற மாதிரி நீங்கள் செய்கிறதுனாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம குழம்பு வச்சு ஒரு பத்து நாளைக்கு ஸ்டோர் பண்ணி கூட இதை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் நல்லெண்ணெய் நல்லா சூடாயிட்டு ஒரு ஸ்பூன் வர மல்லி இருக்குது பாருங்கள், அந்த வர மல்லி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லி நல்லா பொரிஞ்சு அந்த வாசம் வந்துருச்சு. வாசம் வர்ற அளவுக்கு நல்லா பொரிய விடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகு குழம்புங்கிறதுனால இதில் காரம் வந்து மிளகு தான் நிறைய இருக்க போது. இதில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நான் மிளகு போட்டிருக்கேன். அடுப்பை சிம்மிலேயே வச்சு செய்யுங்க, அப்போ தான் வெடிக்காமல் இருக்கும். ஒரு கால் ஸ்பூனுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், இதில் ஒரு அஞ்சு பூ மிளகா போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் போடுற இந்த பூண்டு மிளகா இதோட காரம் மட்டும்தான் இதில், அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதை போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன்.
ஒரு அஞ்சு பூண்டு போட்டுக்கிறேன். ஒரே ஒரு சின்னதாக பழுத்த தக்காளி போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாம் நல்லா இதில் வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு, நல்லா ஒரு வாசம் வருது. அதில் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு. இது நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சது, அதனால் நான் அப்படியே போடுறேன். இதையும் நல்லா இதில் போட்டுக்கலாம். நல்லா வதங்குது பாருங்கள். கருவேப்பிலை வந்து ரொம்ப நீங்கள் முறுமுறுன்னு வரணும்னு தேவையில்ல, எண்ணெயில் வதங்கினா போதும். நல்லா அப்போ தான் அந்த பச்சை கலர் இதோடு இருக்கும். அதில் இருக்க அந்த ஈர இது போனால் போதும். அவ்வளோதான். இது அப்படியே நம்ம ஆற வச்சு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஆறட்டும். ஆறணுன்னா நீங்கள் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளேயும் நம்ம இதை ஆறி பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்குள்ளார குழம்புக்கு தாளிச்சு விட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொதிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா நம்ம அதுக்குள்ளேயே இதை அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சு நம்ம குழம்ப ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்குள்ளே இது நல்லா இதை ஆறட்டும். பாருங்கள், ஒரு சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூனுக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வெந்தயம் தாளிச்சுக்கலாம். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் வெந்தயம் தாளிங்க, அதுதான் நல்லது. உடம்புக்கும் இது ரொம்ப நல்லது. இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வெங்காயம், சின்ன வெங்காயத்தை சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நறுக்கி சின்னதாக போடுறப்ப நிறைய வெங்காயமாக வாயில் கடிபடுற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் முழுசாக போடுறத விட. ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து பெருசு பெருசாக இருக்கிறப்ப அதை விட சின்ன சின்னதாக அப்படி நறுக்கி போடுறப்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் வதங்கி ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். ஏன்னா அதை நம்ம ஃபுல்லாக அரைச்சிருவோம், அதனால் இதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அடுத்தது அதில் பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு போ நம்ம வந்து வதக்கி அரைக்கிறதுல வச்சுருக்கோம். அதனால் இதில் பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இதில் போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். நல்ல எண்ணெயிலேயே இது வதங்குனுச்சுன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த இனிப்பு இதெல்லாம், வெங்காயத்தோட இனிப்பு இதெல்லாம் வந்து இந்த எண்ணெயில் இறங்குறப்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது வதங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து உப்பு போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் நல்லா வதங்கும்.
இந்த பூண்டெல்லாம் இதில் நல்லா வெந்து வர்றப்ப நம்ம வாயில் கடிப்பட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு பூண்டு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா குழ குழன்னு கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியாக கரைச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு நல்லா குழ குழன்னு கரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஊற்றிட்டு அப்புறம் பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த புளிப்பு சுவை தான் அந்த குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம அந்த வெந்த பூண்டு வெங்காயத்தில் ஊற்றிடலாம். நல்லா பூண்டு வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. இதில் புளி தண்ணியை ஊற்றிடலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இப்போ புளி கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி வச்சதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த புளியோட பச்சை வாசனம்லாம் போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா கொதித்து பச்சை வாசனை போகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம அந்த வறுத்து வச்ச ப இதெல்லாம் கருவேப்பிலை மற்ற எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே இது நல்லா கொதித்து கரெக்டாக வரும். இப்போ இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு காட்டுவோம். அதுக்குள்ளே எங்கள் புளி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், புளி தண்ணி நல்லா கொதிக்குது. இது நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சுண்டி வரட்டும். அதுக்குள்ளேயும் அரைச்சிடலாம். அதை பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. தண்ணி கம்மியாக ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இங்கே புளியும் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. புளி நல்லா பச்சை வாசனை போக கொதிக்குது. இப்போ இதில் அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே போட்டுடலாம். பாருங்கள், அது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் இது ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம அரைச்ச பேஸ்ட்டு எல்லாமே மிளகாலாம் இருக்குது, எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து சுண்டி வரணும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். கொதிச்சு இன்னும் கொஞ்சம் வந்தோடனே இதில் ஒரு துண்டு வெல்லம் போட்டோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டு குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு துண்டு வெல்லம் கட்டி போட்டு நல்லா அதுவும் கொதிக்கட்டும். சேர்ந்து நல்லா அந்த புளிப்பு காரம் இனிப்பு எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். நல்லா சுண்டி வரட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டேன். நம்ம சட்டிங்கிறப்ப நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கும். பாருங்கள், எண்ணெய் சுற்றி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சுனாலே குழம்பு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா இந்த பாருங்கள், ஓரமெல்லாம் எண்ணெய் கக்கி வருது பாருங்கள். சூப்பரான குழம்பு, நல்ல ஒரு வாசமாக இருக்குது. அதில் நம்ம போட்ட அந்த மிளகோட வாசமும் கருவேப்பிள்ளையோட வாசமும் சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சளி ஜுரம் இருக்கிறப்ப இந்த மாதிரி வச்சு கொடுக்குறப்ப சாப்பிட பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது இட்லி தோசையிலேருந்து எல்லாத்துக்குமே நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ப ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.